Hello friends, welcome. Part டூவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடி போட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வயர் கட் பண்ணுறது இதெல்லாம் நான் டீட்டெயிலாக பார்ட் ஒன் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் தான் நமக்கு இருக்கும் ரெண்டு சைடுமே நெல்லிக்காய் கூட. நம்ம எங்கே ஆரம்பித்தோம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு எந்த முடிச்சு போட்டோம் அப்படிங்கிறது. ரெண்டு சைடுமே நம்ம வயர் வந்து கொஞ்சம் சின்னதாக விட்டு கட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு முடிச்சிலேருந்து ரெண்டு சைடுமே ஏழு ஏழு நாட்டு நம்ம போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு not வந்து அந்த ஸ்டார்டிங் not உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த முக்கோண ஷேப்பில் ஸ்டார்டிங்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு ஏழு, இந்த சைடு ஏழு நாட் போட்டிருப்போம். ரெண்டு சைடுமே சென்டர் நாட்லேருந்து ஏழு ஏழு நாட் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அப்போ டோட்டலாக பார்த்தோன்னா பதினஞ்சு வரும். இப்போ நான் காமிக்கிறேன்ல, இதுதான் ஸ்டார்டிங்கு. அதுலேருந்து நம்ம ஏழு போட்டிருக்கோம். நல்லா ஒரு கவனித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ இனிமேல் நம்ம எடுக்கிறது வந்து சுத்து வயரு. இனிமேல் வயர் வந்து கட் பண்ண மாட்டோம். இனி வந்து ரன்னிங் வயர் வச்சு நம்ம கூடையை வளர்க்க போகிறோம். கார்னர் திருப்பிட்டு கூடையை வளர்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ரன்னிங் வயர் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கூடையில் கார்னர்லேருந்து ஒரு நாலஞ்சு நாட் விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ ரன்னிங் வயரை மடக்கி, நான் எப்படி மடக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி இப்போது அடுத்த நாட் நம்ம போடணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் ஜாயின் பண்ணுறேன். ஒரு நாலஞ்சு நாட் விட்டுட்டு இதை ஜாயின் பண்ணுறேன். இந்த மாதிரி ரெண்டு வயர் கிராஸ் ஆகுறது உங்களுக்கு தெரியும். அதில் தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த குட்டையாக நம்ம விட்ட வயரை வந்து நம்ம உள்ளே சொ சொருகி விட்டுறலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் நமக்கு ரன்னிங் வயர். இது வந்து அடுத்தடுத்து நம்ம போய்க்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு வயர் வந்து நம்ம நாட் போட்டு மேலே கூட மேலே வரத்துக்கு வர்ற வயர் இது. நான் ஃபஸ்ட்டு வச்ச வயர் தான் ரன்னிங் வயர். அந்த மாதிரி வர மாதிரி நீங்கள் வயரை வச்சுக்கணும். அப்படி தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ அடுத்தடுத்து நம்ம நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதான். இதில் எந்த குழப்பமும் வேண்டாம். ஃபஸ்ட் not நீங்கள் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து நாட் வந்து உங்களுக்கு அது தானாகவே வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு வயர் மேலே வந்துருச்சு. இப்போ ரன்னிங் வயர் சைடில் இருக்குது. இப்போ அதை கொண்டு மீண்டும் அடுத்தடுத்த நாட் போடணும். இப்போ நான் கொஞ்சமாக அந்த ரன்னிங் வயரில் விட்ட வயரை வந்து உள்ளே சொருகி விட்ருங்க, இல்லைன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம ஏணிப்படி முடிச்சு போடும்போது அதை எடுத்து விட்டுக்கலாம். ஏணிப்படி முடிச்சு போடும்போது எடுத்து விட்டால் தான் நீங்கள் அந்த உள்ளே வந்து நாட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூடையே மேலே வளர்க்க முடியும். இந்த மாதிரி சொருகி விட்டுடலாம். சும்மா ரெண்டு முடிச்சுக்கு சொருகி விடுங்க, இல்லைன்னா அது வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா வயரும் நீளமாக இருக்கிறதுனால நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் not வந்துருச்சு, அந்த வயர் உள்ளே போயிடுச்சு. இப்போ அடுத்தடுத்த நாட் நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியதான். போட்டே வந்து கார்னர் வந்து நான் எப்படி திருப்புறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இன்னொரு நாட்டும் நான் அதில் போட்டு காமிச்சிட்றேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கூடை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், செகண்ட் not வந்துருச்சா? ரெண்டு நாட் போட்டுட்டோம். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியுதா? இதே லைனாக போட்டு வர வேண்டியதான். கார்னர் வரைக்கும் போட்டு வந்துட்டு கார்னர் எப்படி திருப்புறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம். இது வந்து உள்ளே நம்ம சொருகி இருக்கோம் இல்லையா ஒயரு, நல்லாவே தெரியுதா? அடுத்த லைன் ஸ்டார்ட் ஆனது. இப்போ நம்ம இந்த கார்னருக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ரெண்டு கார்னருமே முக்கோண ஷேப்பில் தான் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போது இந்த ஃபஸ்ட்டு கார்னருக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு கார்னரில் நான் லாஸ்ட் not போடாமல் இருக்கேன், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு கார்னர்லேயுமே ஒரு ஒரு அந்த தனித்தனியாக இருக்கிற ஒயரை நம்ம உள்ளே விட்டுற போகிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு ஒரு கார்னர்லேயுமே ஒரு ஒரு ஒயர் தனித்தனியாக நிற்கும். கிராஸ் கிராஸாக இருக்கிறது தான் நம்ம வந்து நாட் போட முடியும். தனித்தனியாக இருக்கிறத வந்து நம்ம ஒன்று கட் பண்ணணும். இல்லை அதுலேயே போட்டோம் அப்படின்னா, ஜாயின் பண்ணி இழுத்து போட்டோம் அப்படின்னா அந்த நாட் வந்து ஃபஸ்ட்டு லைனு வேறு மாதிரி வரும், ரெண்டு சைடுமே வேறு மாதிரி வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒயரை நம்ம அப்படியே உள்ளே விட்டுற போகிறோம். அதாவது மொத்தமாக இதுக்கு ஆறு கார்னர் வரும், மற்ற பேக்குக்கெலாம் நாலு கார்னர் வரும், நெல்லிக்காய் கூடைக்கு வந்து ஆறு கார்னர் வரும். ஏன்னா இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும் ரெண்டு சைடும். அதனால் அந்த ரெண்டு சைடுமே மூணு மூணு கார்னர், டோட்டலாக நமக்கு ஆறு கார்னர் வரும். இப்போ பாருங்கள், நம்ம எந்த ஒயரை விட போகிறோன்னு சொல்கிறேன். இப்போ இந்த ஒயர் நான் கையில் பிடிச்சிட்ருக்கேன் இல்லையா, அந்த ஒயர் தனியாக இருக்கும் அந்த முடிச்சில். அந்த ஒயரை நம்ம அப்படியே உள்ளே விட்டுற போகிறோம். இன்னொரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு ஒயரில் முடிச்சு போட போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலில் ஒரு ஒயரை உள்ளே அமுத்துறோம் பாருங்கள், அதை வந்து அப்படியே உள்ளே விட்டுருவோம். இப்போ இந்த நாட் போட்டே வர வேண்டிதான். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே கூட அந்த ஆறு ஒயரையும் சின்னதாக கட் பண்ணிக்கலாம், இந்த கார்னரில் வர ஒயரை. சப்போஸ் உங்களுக்கு அடி நீங்கள் பெருசாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க, போட்டதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கட் பண்ணிவிட்டு அது மறுபடியும் நம்ம அந்த கூடையை வளர்க்க முடியாது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் நீளமாகவே விட்டுட்டேன். ஏன்னா எத்தனை முடிச்சு போடலாம், ஏழு போடலாமா ஆறு போடலாமான்னு கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் கட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி நாலு இதையும் வந்து நான் கட் பண்ணலை. கார்னரில் வந்து சின்னதாக விட்டு கட் பண்ணல, வயரு நீளமாக தான் இருக்குது. நம்ம உள்ளே அதுக்கு இது பண்ணதுக்கு அப்புறமா வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே பாருங்கள், அந்த ஒயரை வந்து உள்ளே விட்டாச்சு. அதை வந்து நான் எதுவுமே பண்ணலை, உள்ளே விட்டாச்சு. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல நாட் எப்படி ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம கார்னர் திருப்பிட்டோம், ஒரு கார்னர் திருப்பிட்டோம். இப்போ வந்து இப்போ நம்ம அடுத்தது போடும்போது பார்த்திங்கன்னா கூட வந்து மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதே மாதிரி இதில் இன்னொரு கார்னர் திருப்பும்போது நான் காமிக்கிறேன். இதே மாதிரி நம்ம மொத்தம் இது மொத்தமாக இதையும் சேர்த்து ஆறு கார்னர் நம்ம திருப்பணும் நெல்லிக்காய் கூடைக்கு. நீங்கள் போட்டுகிட்டே வாங்க, அடுத்த கார்னர் வரும்போது நான் காமிக்கிறேன்.
நல்லா முடிச்சு இழுத்து இழுத்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா டைட்டாக வரும். இதில் எங்கேயுமே ரன்னிங் ஒயர் கட் பண்ணக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒயர் இந்த மாதிரி தான் திரும்பிட்டு திரும்பிட்டு வரும். நீங்கள் வந்து நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி போடணும். கொஞ்சம் நெல்லிக்காய் கூட போடுறது கஷ்டம்தான். நல்லா ஒயரை வந்து இழுத்து இழுத்து பிடிச்சி திரும்பாமல் போட்டிங்கன்னா நெல்லிக்காய் வந்து அழகாக அந்த ச ஷேப் வந்து அழகாக கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டாவது முடிச்சும் போட்டுட்டேன். அடுத்து இந்த கார்னர் வரைக்கும் போட்டுட்டு அதை எப்படி திருப்புறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அடுத்த கார்னர் திருப்ப போகிறோம். இப்போ இந்த ரெண்டு ஒயரில் தான் நம்ம முடிச்சு போட போகிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண ஒயர், ஸ்டார்டிங் ஒயரு. அது பாருங்கள், நான் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஒயரை அப்படியே நம்ம உள்ளே விட்டுருவோம். உள்ளே விட்டுட்டு அடுத்த ரெண்டு கிராஸாக இருக்கிறதுல நாட் போட்டோன்னா இது அடுத்த கார்னர் நமக்கு திரும்பிருச்சு. இப்படி தான் நீங்கள் கார்னர் திருப்பணும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கவனமாக பாருங்கள் வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இந்த மாதிரி ஒயர் வந்து திரும்பிட்டு திரும்பிட்டு வரும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போடணும். நெல்லிக்காய் கூடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது மாதிரி தான் போட்டாகணும். இப்போ அடுத்த கார்னர் நம்ம திருப்பிட்டோம். இதே மாதிரி அதுக்கு அடுத்த கார்னரை நம்ம திருப்பணும். உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ரன்னிங் ஒயர் வந்து உங்களுக்கு மேலே வரும்போது கொஞ்சம் இடத்துல தீந்து போயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே ஏணிப்படி முடிச்சு மெத்தடு தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த ஒயர் உள்ளே போயிடுச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த கார்னர் நம்ம திருப்பிட்டோம். அடுத்தது அடுத்தது அடுத்த ஏழு முடிச்சு போட்டு அந்த கார்னரை நம்ம திருப்பணும். அதே மாதிரி ஒரு ஒரு கார்னர்லையும் இந்த மாதிரி ஒரு முடிச்சில் ஒரு ஒயர் தனியாக நிற்கும். அந்த ஒயரை உள்ளே விட்டுட்டு கார்னர் திருப்பணும். அதே மாதிரி இந்த கார்னர்லையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஒயர் தனியாக நிற்கும். இதை வந்து உள்ளே விட்டுறணும். அதே மாதிரி அடுத்தது இதில் வந்து ஸ்டார்டிங்னால இதில் சின்னதாக தான் விட்டுருப்போம். இது ஈஸியாக நம்ம உங்களுக்கு தெரியும். இதை உள்ளே விட்டுறணும். அதே மாதிரி அடுத்த கார்னர் பாருங்கள், இந்த ஒயர் தனியாக நிற்கிது இல்லையா, இதை வந்து உள்ளே விட்டுட்டு கார்னர் திருப்பணும். இப்போ நான் கையில் பிடிக்கிற ரெண்டு ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகுதுல, அதில் ரெண்டு முடிச்சு வரும். போட்டுக்கிட்டே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துல லாஸ்ட் not போட்டு அங்கே நிப்பாட்டணும். ஏணிப்படி முடிச்சு போட்டு கூடையை வளர்க்குறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.